மகர ராசி நேயர்களே, மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்த்துட்டு இருக்கிறோம். காலச்சக்கரத்தின் 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் எனக்கு தெரிஞ்சு அற்புதமாக அமைஞ்சிருக்குன்றதில் மாற்றமே இல்லை. சொல்கிறவங்கெல்லாம் அப்படி தான் சார் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு இன்னும் நல்லது நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிற ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிடுங்க. பொது பலன் இது. பொது பலன் அப்படின்னா இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். மகர ராசியில் பிறந்தவங்க 15 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 15 கோடி பேருக்குமே இது பொதுவான விஷயம். ஆனால் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஜாதகம். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஒருத்தர் குழந்தைங்களா இருப்பாங்க, ஒருத்தர் வயசானவங்களாக இருப்பாங்க, ஒருத்தர் ஆண் இருப்பாங்க, ஒருத்தர் பெண் இருப்பாங்க, ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வேறையாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திசாபுத்தி வேறையாக இருக்கும். அதனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் பொது பலனில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் சூப்பராக இருக்குன்றதில் அது மாற்றமே இல்லை. தெளிவாக சொல்கிற கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்ல வர்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம முழுமையாக என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி யாருன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் நம்ம கெட்டது பண்ணினாலும் அது உடனே பலன் கொடுக்குறவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா நவகிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா இந்த சனி மட்டும்தான். அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அதனால தான் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. நல்லதை பண்ண போய் பொல்லாப்பு தேடிட்டு உட்காந்துருக்கிறீங்க. கொடுத்ததை கேட்டு அடுத்தது பகையாய் உட்காந்துருக்கிறீங்க. நமக்காக வாழாமல் குடும்பத்துக்காக வேண்டி மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. சரிங்களா? நான் மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் நீதிமான் சொல்கிறவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 3ஆம் இடம்ன்றது சகாய சனியாக இருக்கிறார். சகாய சனி அப்படின்னா நல்லது பண்ணுற இடத்துல உட்காந்துருக்கிறாரு. நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனியை நினைச்சாவே அவ்வளவு ஒரு வெறுப்பு, அவ்வளோ ஒரு கோபம் உங்களுக்கு மனசுக்குள்ளார இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக 2 வருஷமெல்லாம் கிடையாது, 7.5 சனியில் 7.5 வருஷம் பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு எல்லாம் இழந்துட்டு வெறுங்கையே வீசிட்டு வரக்கூடிய நிலைமையை கொடுத்து இப்போ எப்படி சொல்கிறாருன்னா உங்களால் வந்து ஒரு வெறுங்கையில் உட்காந்துட்டு இருக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு கஷ்டத்தை உங்களுக்குள்ளார கொடுத்துட்டாரு. இது எல்லாம் தாண்டி தான் இப்போ வந்து உட்காந்துருக்கிறீங்க. அப்படி உட்காரும்போது இந்த மகர ராசிக்கு இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மங்களக்காரகன் செவ்வாயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி செவ்வாய் இருக்கிறார் இல்லையா? அந்த செவ்வாய் பகவான் வந்து உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தா உங்கள் ராசியில தான். 12 கட்டத்தில் வேற அவர் எங்கேயுமே உச்சம் ஆகமாட்டார். கடக ராசியில் நீச்சம் அடைவார், மகர ராசி உங்கள் ராசியில் வந்து உச்சம் அடைவார். அப்போ செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் இப்போ உச்சத்தில் உட்காந்துருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு, சரிங்களா? ஒரு கிரகம் நம்ம ராசியில் வந்து உச்சமாகும்போது அந்த கிரகம் நமக்கு முழுமையாக நல்லதை மட்டும்தான் பண்ணுவார், கெட்டதை பண்ண மாட்டார், சரிங்களா? அப்போ உங்கள் ராசியில் வந்து செவ்வாய் பகவான், இப்போ பொதுவாக பாருங்கள், செவ்வாய் நல்ல நிலைமையில உச்சம்னா நல்ல நிலைமை தாங்க. அதாவதுன்றது 100 டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் உச்சமடையும் போது அவர் 200 டிகிரிக்கு போய் அவர் நல்லது பண்ணுவார், அதுதான் உச்சம். நீச்சம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவதுன்றது வந்து ஜீரோவுக்கு போயிடுவார், சுத்தமாக ஒரு வேலையை செய்ய மாட்டார். அப்போ இந்த செவ்வாய் உங்கள் ராசியில் உட்காந்த செவ்வாய், உச்சத்தில் உட்காந்த செவ்வாய் இதே கடகத்தில் போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, அந்த நாள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கடன் சுமைகள், கஷ்டம், கொஞ்சம் குழப்பம், இந்த மாதிரிலாம் கொடுத்துருவார். அப்போ உங்கள் ராசியில் செவ்வாய் உட்காரும்போது அந்த செவ்வாயின்ற கிரகம் உங்களுக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட குறிப்பாக 11 தேதி வரைக்கும் தான் செவ்வாய் உங்கள் வீட்டில் இருப்பார். வெறும் 11 மாதம் 11 நாள். அப்போ இந்த 11ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் அடுத்தது வந்து பார்த்தோன்னா கும்பத்துக்கு மாறிடுவார். அப்போ குறிப்பாக இந்த 11 தேதி வரைக்கும் இந்த கடன் பிரச்சனை குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கடனை கட்டி தான் குறைஞ்சி வெளியில் வரணுன்றதெல்லாம் இல்லை, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? அதனால் செவ்வாய் உங்கள் வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனால குறிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த கடன் சார்ந்த சுமைகள் எல்லாம் உங்களுக்கு அந்தளவுக்கெல்லாம் இருக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அடுத்தது 11ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் அடுத்தது வந்து என்ன பண்ணுறாருன்னா கும்பத்துக்கு மாறுறாரு. அப்போ அந்த செவ்வாய் போய் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்கார்றாரு. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ தனஸ்தானம்னா என்ன? வீடு உள்ள 4 காசு வச்சிருக்கிற காலம் போய் எங்கள் வீட்டில் 4 காசு இருக்குமோன்ற தொலாவர காலத்துக்கு போய் அந்த செவ்வாய் நல்ல நிலைமையில உட்காரும் போது 4 காசு உங்கள் வீட்டில் நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. படிப்பில் இந்த தடையெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அந்த தடைகளெல்லாம் விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. வாக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கு காப்பாற்ற முடியாது இருந்திருக்கும், அந்த வார்த்தை காப்பாற்றுவீங்க.
குடும்பத்துக்குள்ளார அந்யோன்யம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் போராடிட்டு இருப்பீங்க. இதனுடைய கஷ்டமெல்லாம் கொஞ்சம் குறைகிறதுக்கு வாய்ப்புண்டு. எது எப்படியோ மொத்தத்தில் செவ்வாயின்ற ஒரு கிரகம் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவராக இருக்கிறாரு. அவரை நம்பி நீங்கள் இந்த மாதம் நல்லாவே இருக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனினால பல கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் பல குழப்பத்தை கொடுத்துருந்தாலும் இப்போ அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சகாய சனியாக நிற்கிறதுனால சனியுடைய தொல்லை உங்களுக்கு இந்த மாதம் இல்லை. கவலையே வேண்டாம். மகர ராசிக்கு சனி தொல்லை கிடையாது. ரெண்டு. மூணாவதுன்றது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடம்ன்றது ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அப்போ சனி பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கும் பொழுது இப்போ 6ஆம் இடம்ன்றது என்னன்னா மறைவு ஸ்தானம். பொதுவாக 6ஆம் இடம்னா நம்ம என்ன சொல்கிறோம்? மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானத்தில் உட்காந்து குரு வேலை செய்ய மாட்டார் இல்லையா அப்படின்னு பார்த்தா கிடையாது, உங்களுக்கு வேலை செய்வார். ஏன்னா குரு வந்து 6ஆம் இடத்துல உட்காந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறார், இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறிப்பாக இந்த அதாவதுன்றது வந்து மாசி மாதம் 27ஆம் தேதி வரை குரு வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லது. 27ஆம் தேதி வரைக்கும் நல்லது பண்ணுவார். அப்போ இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னா கொஞ்சம் சோதனைகள் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரே தவிர, நான் மற்றபடி 6ஆம் இடத்துல கெட்டு போன கிரகம் அவர் வந்து வக்கரத்தில் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. அதனால் நிச்சயம் நல்லதே நடக்கும். சரிங்களா? அதனால் இந்த குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்க, சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த வண்டி வாகனம் எடுக்கணும் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பொதுவாக ஸ்கூல் தரம் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி நேரம் சூப்பராக வேலை செய்யும். முயற்சி எடுங்க. முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன் வெற்றி நிச்சயம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 1ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஓரளவுக்கு பொன்னும் பொருளும் பேரும் புகழும் கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாரு. நீங்கள் நிச்சயம் பயப்படவே வேண்டாம். ஒன்றாச்சுங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு பார்த்தீங்களா? சுக்கிரன் மட்டும் தனிச்சிருக்கிறாருன்னு கேட்டால் இல்லை. சுக்கிரனோட ராகு, சூரியன், புதன், இந்த சுக்கிரன் 4 கிரகங்கள் ஒன்றா உக்காந்துருக்குது. 4 கிரகம் ஒன்றா உக்காந்து 2 யோகத்தை பார்க்குறாரு. புதன் போய் சூரியன் பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சூரியனை சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம். இந்த 2 யோகம் ஏற்பட்டு 16ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிரன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் 17ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இந்த சுக்கிரன் போய் மீன ராசியில் உங்களுக்கு அதுவும் 3வது இடம் சொல்கிறது வந்து தைரியஸ்தானத்தில் போய் அதாவது உச்சமாகிறார். ஆல்ரெடி உங்கள் ராசியிலேயே நான் என்ன சொல்லியிருந்தேன், செவ்வாய் உச்சம் அடைஞ்சு நல்லதை பண்ணிட்டு இருக்கிறாரு.
அடுத்தது 3ஆம் இடத்துல இப்போ செவ்வாயுடைய கிரகம் மாறிடுது, 11ஆம் தேதி மாறிடுது இல்லையா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் கேப்பில், அப்போ 16ஆம் தேதிக்கு மேலே 17ஆம் தேதி சுக்கிரன் போய் மீனராசியில் உச்சம் அடைஞ்சிருவார். அப்போ இந்த உச்சம் அடையும் போது என்ன பண்ணுவார்? சுக்கிரன்றவர் யாருன்னா வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, சொத்துக்கு அதிபதி, அழகுக்கு அதிபதி, அதாவது சுக்கிரன். பொதுவாக அழகுன்னா என்ன? வீடு மாற்றி அமைக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பெயிண்டிங் வேலை, கபோர்டு ஒர்க்கு, அதாவது சிறுசு பெருசு பண்ணி சீர்திருத்தம் பண்ணி உக்காடுறது, இந்த மாதிரி அழகுக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ரொம்ப நாளாக செய்யணும்னு எண்ணத்தோட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இது இந்த டைம் நடக்கும். தோட்டம் துறவு கரடு முரடாக இறக்குதுங்க, அது சீர்திருத்தம் பண்ணலாம்னு நினச்சேன், என்னால் முடியல. என்னோட காடு சீர்திருத்தம் பண்ணலாம்னு நினச்சேன், என்னோட கிணறு தூர்வாரலாம்னு நினச்சேன், அதை இந்த மாதிரி ஒரு சில விஷயமெல்லாம் பண்ணலாம்னு நினச்சி என்னால் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்க போகுது. சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் போய் உங்களுக்கு உச்சத்தில் உக்காடுற தருணம் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு நேரம். மனைவிக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருந்து கிடைக்காதவங்களுக்கு இப்போ கிடைக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. காய்ச்ச மரம் தான் கல்லடிபடுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு 4 பேரோட சொல்லு உங்கள் மேலே விலகதான் செய்யும். சாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான், வளர்றவங்களுக்கு மட்டும்தான் 4 கமாண்டு வரும், 4 சொல்லு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது கண்டிப்பாக உங்களுக்கு விழுகதான் செய்யும், இருக்கதான் செய்யும். பயப்பட வேண்டாம், நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? அடுத்தது இந்த மாதம் முழுவதும் பாருங்க, சூரியன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உங்களுக்கு தனஸ்தானத்துல தான் இருப்பார். சூரியன் தான் ஒரு மாத பலனை நிர்ணயிக்கிறது. அந்த சூரியனே உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் காசு பணம் கிடைக்குதோ இல்லையோ நிம்மதி கிடைக்கும். பிரிஞ்ச குடும்பம் கண்டிப்பாக ஒன்றா சேரும். மனசில் இருக்கிற அந்த கவலைகள் சரியாகும். கருத்து வேறுபாடுகள் முதல்ல நீங்கும். மொத்தத்தில் எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நமக்கு ஒரு நல்ல ஆதாயம் ஏற்படும். இதனால கல்வியிலையும் மாற்றம் கிடைக்கும், காதல் விவகாரமும் கைக்கூடி வரும். கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். இண்டிவிஜுவலான கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடுங்க. இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். உங்களோட லைஃப் எப்படி, வாழ்க்கை எப்படி, வாழ்வாதாரம் எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எது எப்படியோ எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்கு நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. நீங்கள் கண்டிப்பாக வாழ போகிறீங்க. அதனால் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயம் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.